ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நார்மல் ப்ளவுஸ் மிக மிக ஈஸியான முறையில் எப்படி ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் அந்த த்ரீ டாட்டையும் முதல்ல மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ த்ரீ டாட் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கொக்கி பட்டி வி பட்டி பிடிச்சு தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச் இதே போல் தையலுக்கு விட்டுருணும். விட்டுட்டு அந்த பாயிண்ட்லேருந்து சரியாக டாட்டோடைய அகலம் ரெண்டரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இவங்க கப் ஷேப் எடுப்பாக கேட்டதுனால அந்த ரெண்டரை இன்ச் கோடு போட்ட பாருங்க, அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சும், இந்த ஒன்றரை இன்ச்சிலேருந்து மறுபடியும் ஒரு ஒன்றரை இன்ச்சு இதே போல் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு டாட்டோடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தையலுக்கு சேர்த்து மூணு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கொக்கி பட்டியோட ஹைட்டு இப்போ நாலு இன்ச்சு வருதுங்களா, அப்போ நாலுல பாதி ரெண்டு இன்ச் அளவு வச்சு இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அகலம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஆம்கோல் டாட்டுக்கு மெயின் டாட்லேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் கம்மி பண்ணி இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கணும். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ உங்களுக்கு கப் ஷேப் வந்து நல்லா ஷார்ப்பாக எடுப்பாக வேணும்னா நீங்கள் நான் பண்ண மாதிரி ஒன்றரை ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிங்க. இல்லை கப் ஷேப் மீடியமாக போதும் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் ஒன்று ஒன்றே கால் இதே போல் வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு சைடு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேங்களா டாட்டோடைய அளவு, அப்போ இன்னொரு பக்கமும் நம்ம டேப் வச்சு அளந்துக்கிட்டு இருக்க முடியாது. இப்போ பெரிய ஊசி எடுத்து இந்த த்ரீ டாட்டுக்கிட்டையும் இதே போல் இப்படி குத்தி விடுங்க லைட்டாக. அப்படி இந்த நுனி ஊசியால் நீங்கள் குத்தி விடும்போது இந்த அடையாளம் தெரியும் பாருங்கள். அந்த அடையாளத்துக்கு நேராக இப்படி மார்க் பண்ணிக்கிங்க இன்னொரு சைடுக்கும். ஏன்னா ஃப்ரண்ட் பார்ட்டில் நம்ம ரெண்டு பக்கம் டாட் பிடிக்கணுங்கள, அதனால். இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அளவு மார்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடும். இப்போ இதே போல் மார்க் பண்ணின பிறகு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பட்டியோட அளவு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நான் பேக் பார்ட்டு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு அடிப்பாட்டை மடிச்சடிக்க ஒரு கோடு தெரியுது பாருங்களா, அந்த கோட்டிலேருந்து பட்டியோட உயரம் சரியாக எனக்கு நாலு இன்ச் அளவு வருது. அதே சைடு பட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோட்டிலேருந்து சரியாக எனக்கு ஒரு மூன்றரை இன்ச் அளவு வருது. அப்போ எப்படி நம்ம பட்டி கிளாத் கட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பக்கத்துக்கு நமக்கு ஒரு மூணு பீஸ் வரணுங்க. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் ஒரு பக்கத்துக்கு மூணு கிளாத் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு கிளாத் பத்தலைன்னா கூட நீங்கள் வேறு கிளாத் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு முக்கால் இன்ச் மடிச்சடிக்கிறதுக்கு தையலுக்கு விடுறேன். முக்கால் இன்ச் தையலுக்கு விட்டதுலேருந்து உயரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு இன்ச் அளவு வச்சு நான் மார்க் பண்ணுறேன். அடுத்து தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு, அடுத்து சைடு சைடில் மூன்றரை இருந்ததுங்களா, மூன்றையில் மார்க் பண்ணிவிட்டு தையலுக்கு அரை இன்ச் மேலே. இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து நான் ரெண்டரை இன்ச் அகலம் வச்சுங்களா டாட்டுக்கு, அப்போ கால் இன்ச் விட்டது போக அகலம் ரெண்டரை இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச் கம்மி பண்ணிக்கிறேன். இப்படி ஒரு இன்ச் கம்மி பண்ணினா தான் நமக்கு அந்த சேஃப் வந்து கரெக்டாக வரும், பட்டியோட சேஃப் வந்து. அப்போ தான் நமக்கு கப் ஷேப்பு எடுப்பாக இருக்கும். இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், நான் எப்படின்னா ஒரு பக்கத்துக்கு மூணு பீஸ் வர மாதிரி டோட்டலாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போவே பாருங்கள், இதே போல் கட் பண்ணிட்டேன். எல்லா கிளாத்தையும் மொத்தமாக ஒன்றா வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இவங்க கிளாத் வந்து உங்களுக்கு அதிகமாகவே எனக்கு கொடுத்ததுனால இதே கலரில் இருக்குது. உங்களுக்கு கலர் வந்து உள்பட்டிக்கு பத்தலைன்னா வேலை வேறு கலர் கூட நீங்கள் பீஸ் கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள், வீப்பட்டிக்கு மட்டும் என்ன பண்ணுறீங்கன்னா கிளாத் அப்படி டபுளாக மடித்து அகலம் ரெண்டு இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கொக்கி பட்டிக்கு அகலம் வந்து ஒன்றரை இன்ச் வச்சு கட் பண்ணிக்கிட்டாவே நம்ம போதும். இப்போ நம்ம ஸ்டிச்சிங் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நான் த்ரீ டாட் வந்து பிடிச்சிக்கிறேன். அந்த கோட்டு மேலேயே நம்ம எப்படி மார்க் பண்ணியிருந்தோமோ அந்த கோட்டு மேலேயே. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில வர டாட்டுக்கு ஒரு கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக கொண்டு வந்துடணும். உங்களுக்கு கப் ஷேப் எடுப்பாக வரணும் அப்படின்னா இதே போல் தான் நீங்கள் த்ரீ டாட் மார்க் பண்ணணும். இந்த ஆம்கோல் ஆம்கோல் டாட் இப்படி தான் கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக கொண்டு வந்துடுங்க. இப்படி நீங்கள் பிடிச்சு பாருங்கள். நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் கப் ஷேப் எடுப்பாக வரும். கிராஸ் பீஸ் தான் போடணும்னு அவசியம் இல்லை. நார்மல் ப்ளவுஸ்லேயே பாருங்கள் கப் ஷேப் எவ்வளோ எடுப்பாக இருக்குன்னு. இப்போ இந்த பக்கம் மாதிரி இந்த சைடும் நம்ம டாட் பிடிச்சிக்கலாம், த்ரீ டாட்டு. இப்போ த்ரீ டாட் நீங்கள் பிடிக்கிறீங்கன்னா மாற்றி மாற்றி பிடிச்சிடாதீங்க. ரெண்டும் ஒன்றா பார்த்துருக்க மாதிரி உள்ள வெளியே பார்த்து தான் பிடிக்கணும். நீங்கள் மாற்றி மாற்றி பிடிச்சிட்டிங்கன்னா பிரிக்க முடியாது. இப்போ இதுலேயும் மெயின் டாட்டோடைய உயரம் மூணு இன்ச் அளவு வச்சு இதே போல் டாட் பிடிச்சிட்டு அடுத்து கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டியும் இப்படி சென்ட்ரு பண்ணுங்கள். சென்ட்ரு பண்ணி டாட்டு கால் இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக கொண்டு கொண்டு வந்துடணும். அடுத்து ஆம்கோல் டாட் கால் இன்ச் ஸ்டார்ட் பண்ணி வர வர கம்மியாக கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமே நம்ம டாட் பிடிச்சாச்சு. இப்போ கப் ஷேப் நல்லா எடுப்பாக வந்துருச்சுங்களா. அடுத்து பட்டி கிளாத் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பட்டி கிளாத் வந்து ஒரு பக்கத்துக்கு மூணு பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ டாட்டுக்கு அடியில் ஒரு பீஸ் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த டாட்டோடைய அடியில் ஒரு பீஸ் வச்சுக்கிட்டு டாட்டுக்கு மேலே ரெண்டு பீஸ் கொடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பீஸில் ஒரு பீஸ் மட்டும் நான் கொஞ்சம் வேறு கலர் எடுத்திருக்கேன், அதே கொஞ்சம் ரெட் கலர் மேட்ச் ஆகிற மாதிரி. இப்போ இந்த டாட்டை நல்லா இப்படி மடித்து விடணும். இப்படி மடித்து விட்டு அரை இன்ச் அந்த மூணு கிளாத்தை நகராத மாதிரி அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் பட்டி கிளாத் இதே போல் ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்கும். பிசுறு எதுவுமே தெரியாது, பிசுறு உள்ளே போயிடும் பாருங்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுங்க. இதே போல் தையலை தாண்டாமல் நுனி சிசரால் இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சிசர் கட் கொடுத்து இப்படி திருப்பி பாருங்கள், உங்களுக்கு பிசுறு எல்லாமே உள்ளே போயிடும். இப்போ அடுத்து நல்லா அப்படி நெகத்தாலே கீறி விடுங்க ரெண்டு பக்கமும். லைட்டாக சுருக்கம் இருந்தால் கூட சரியாயிடும்.
இப்போ எக்ஸ்ட்ரா வர கிளாத்தை இப்போ கட் பண்ணிக்கணும். இப்போ பட்டி பீஸ் வந்து எனக்கு எக்ஸ்ட்ரா அகலம் இருக்குது பார்த்தீங்களா, இதை நான் கட் பண்ணிக்கிறேன். இதே போல் அப்படி கட் பண்ணிவிட்டு அடுத்து இன்னொரு பக்கமும் அதே போல் பட்டி பீஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதுவும் அப்படி தான், டாட்டுக்கு அடியில் ஒரு பீஸும் டாட்டுக்கு மேலே ரெண்டு பீஸும் கொடுக்கணும். இதே போல் கொடுத்து அரை இன்ச் தையல் ஓட்டிகிட்டு வரணும். அரை இன்ச் தையல் ஓட்டிட்டு அந்த டாட் வந்து நம்ம ரெண்டரை இன்ச்சு பிழிச்சோம் பார்த்தீங்களா, அந்த மூ ஒன்றரை ஒன்றரை இன்ச்சை தூக்கிக்கிட்டு இருக்கோம். அந்த டாட்டை நல்லா மடித்து விட்டுறாங்க பாருங்கள், தூக்கிட்டு இருக்க டாட்டை அப்படி மடித்து விட்டுக்கணும். மடித்து விட்டுட்டு இந்த பட்டியோட மூணு கிளாத்து நழுகக்கூடாது. இதே போல் ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ நான் சிசர் கட் கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துட்டு எக்ஸ்ட்ரா வர பீஸை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பிசுறு எல்லாமே பட்டிக்குள்ளேயே போயிடுச்சு பார்த்தீங்களா. கொஞ்சம் கூட உங்களுக்கு பிசுறுங்கிறது தெரியாது. அதுக்கு மேலே படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் படிமான தையல் போட்டுக்கிறேன். இதே போல் இப்படி படிமான தையல் போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நான் முக்கால் இன்ச் மடிக்க விட்டேன் பார்த்தீங்களா, அந்த முக்கால் இன்ச்சும் வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கமாக நான் இதுலேயும் பிசுறு தெரியாத மாதிரி மடிக்கலாம். இப்போ நான் அந்த ரெண்டு பீஸை மட்டும் நெகத்தால் நல்லா கீறி விட்டு அப்படியே மேல் பீஸை ஒரு முக்கால் இன்ச் இப்படி தள்ளி விட்டு ரெண்டு பக்கம் பிசுறு தெரியாத இதையும் இந்த பிசுறை அப்படியே உள்ளே நகர்த்தி விட்டுக்கிறேன். நகர்த்தி விட்டு அப்படியே ஒரு தையல். ஏன்னா இது வந்து ஃபினிஷிங் பார்க்க நல்லாயிருக்கும், அதனால தான் ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் அடியிலையும் பிசுறு தெரியல, மடிச்சு அடித்ததே தெரியல பாருங்கள். இதே போல் நீங்கள் தைச்சிங்கன்னா அடியில் மடித்ததும் தெரியாது, உங்களுக்கு பட்டிக்குள்ளே இருக்க பிசுறும் தெரியாது. நல்லா உள்ள இதே போல் இப்படி மடித்து விட்டுருங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு பட்டி கிளாத் வந்து ஸ்டிச் பண்ண. இப்போ இதே போல் இப்படி தையல் ஓட்டிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டி வி பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு ரெண்டு கிளாத்தையும் ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டி ஒன்றா வச்சு ஹைட்டு ஏற்றம் இறக்கம் இருக்கான்னு பார்க்கணும். இப்போ எனக்கு சரியாக இருக்குது. இப்போ கொக்கி பட்டி பீஸ் வந்து எனக்கு இடதுபுறம் வர மாதிரி தைக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு அரை இன்ச் ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பில் தையல் ஓட்டிடுறேன். ஒன்றரை இன்ச் கட் பண்ணி வச்சுருந்தாங்களா, அரை இன்ச் தையல் ஓட்டிட்டு மேல் பக்கமாக ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு மேல் பக்கமாக எனக்கு இடதுபுறத்தில் கொக்கிப்பட்டி கிளாத்தை இதே போல் தையல் ஓட்டிட்டு லைட்டாக அப்படி பிசுரை கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு படிமான தையல் இதே போல் இப்படி படிமான தையல் ஓட்டிட்டு உள் பக்கமாக மடிக்கணும். மறுபடியும் உள் பக்கம் எப்படி மடிக்கணும்னா அந்த படிமான தையல் ஃபுல்லும் உள் பக்கம் தெரியிற மாதிரி மடித்து தைக்கணும்.
அவ்வளோதான். இதே போல் நீங்கள் கொக்கி பட்டி ஸ்டிச் பண்ணிக்கிங்க. ஏன்னா உங்கள் ஏரியாவுக்கு தகுந்தபடி லெஃப்ட் ரைட் வந்து மாறும், அதுக்கு தகுந்தபடி நீங்கள் தைச்சிக்கலாம். அடுத்து வி பட்டி. வி பட்டி எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா, உள் பக்கமாக கிளாத்தை வச்சு பாருங்கள். இப்போ உள் பக்கமாக கிளாத்தை வச்சு தையல் ஓட்டிட்டு ஒரு அரை இன்ச் தையல் ஓட்டிக்கிங்க. அடியில் மடிச்சடிக்கிறதுக்கு கொஞ்சம் விட்டுடுங்க கிளாத்தை, ஒரு அரை இன்ச் விட்டுட்டு இப்போ அந்த பிசுறு மேலேயே அப்படியே இப்படி பிசுறு தெரியாத வச்சு ஒரு மடிப்பு, அந்த பிசுறு இருக்குங்கள அது மேலேயே ஒரு மடிப்பு. இப்போ நான் வீப்பட்டிக்கு வந்து கிளாத்தை டபுளாக கொடுத்துருக்கேன். நீங்கள் டபுளாக கொடுத்து நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணினீங்கன்னா தான் கஸ்டமர் எத்தனை டைம் வந்து அவங்க கொக்கி மாட்டி இழுத்தாலும் கிளியாமல் இருக்கும் கிளாத்து. இப்போ வி வந்து நம்ம அஞ்சு இடத்துல மார்க் பண்ணணும். இப்போ நம்ம நெக் பீஸ் தைக்கிறதுக்கு ஒரு கால் இன்ச் விட்டுடுங்க. விட்டதுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, இடையில பாருங்கள் இதே போல் அஞ்சு இடத்துலையும் மார்க் பண்ணிக்கிங்க. அஞ்சு இடத்துலையும் நீங்கள் எல்லாம் டேப்பில் அளவு வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் ஒரே பக்கமாகவும் அதிகமாகவும் கம்மியாகவும்லாம் நீங்கள் வி வந்து மார்க் பண்ணக்கூடாது. கச்சிதமாக அந்த அளவுகள் கரெக்டாக வர மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. We stitch பண்ண பிறகு அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம பேக் பார்ட்டில் ஷோல்டரை ஜாயின் பண்ணிக்கலாம். அடிப்பாட்டம் மடிக்க வேணாம், இப்போவே ஷோல்டரை ஜாயின் பண்ண பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அடிப்பாட்டம் மடிச்சு அடிச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஷோல்டரை ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள். ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ரெண்டு தையல் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்ப டபுள் ஸ்டிச் கொடுத்தா தான் பிரியாமல் இருக்கும். ஷோல்டர் ஜாயின் பண்ணின பிறகு இப்போ நான் பண்ணுற மாதிரியே வச்சு பாருங்கள். இந்த சைடு அளவு அப்படியே வச்சு பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அடிப்பாட்டம் எவ்வளோ கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்கோ அதுக்கு நேராக டிசி கெட்டியால் மார்க் பண்ணி ஒரு சிசர் கட் கொடுத்துக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு சைடு ஏற்றம் இறக்கம் வராமல் இருக்கும். அதே போல் இந்த பக்கமும் பாருங்கள், இப்படி வச்சு பாருங்கள். இப்படி வச்சு பார்த்துட்டு அடிப்பாட்டம் கிளாத் பிசுறு தெரியுது பார்த்தீங்களா, இதுக்கு நேராக டிசி கெட்டியால் மார்க் பண்ணி ஒரு சிசர் கட், அவ்வளோதான். இப்படி கொடுத்துட்டு அடுத்து அடிப்பாட்டம் மடித்து தைக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சில் நான் நல்லா நகத்தால் மடித்து விட்டுட்டு மறுபடியும் ஒரு மடிப்பு.
இப்போ இதே போல் இப்படி மடித்து தையல் ஓட்டிடுறேன். ஓட்டிட்டு இப்போ பேக்கில் வந்து நம்ம டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, நான் டாட் வந்து லாஸ்ட்டாக பிடிச்சிக்கிறேன். இடுப்பு சுற்றளவு அளந்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்தபடி நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ நெக் பீஸு, நெக் பீஸ் எப்பயுமே கிளாத்தை எந்த பக்கம் கிளாத் நல்லா நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் கிராஸில் அகலம் ஒரு இன்ச் அளவு வச்சு இதே போல் மார்க் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவைக்கேற்ப நாலஞ்சு பீஸ் கட் பண்ணிக்கலாம். இதே போல் இப்படி நீங்கள் கிராஸில் கட் பண்ணி ஜாயின் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம நெக் பீஸ் தைக்கும் பொழுது பின் கழுத்துலாம் சுருக்கம் வராமல் இருக்கும். நீங்கள் நெடுக்கில் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து பீஸ் கொடுத்து தைச்சிட்டிங்க அப்படின்னா நெக்கு பார்க்கறதுக்கு கஸ்டமருக்கு போ போட்டாங்க அப்படின்னா ஃபினிஷிங் வராது, சுருக்கம் சுருக்கமாக இருக்கும். இப்போ நான் அந்த நெக் பீஸ் கட் பண்ணனதை ஜாயின் கொடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் மேல் பக்கமாக நெக் பீஸ் எப்படி கொடுக்குறீங்க அப்படின்னா மேல் பக்கம் கொடுக்கணும். இப்போ கொக்கிப்பட்டி பீஸில் ஒரு அரை இன்ச் விட்டது போக நெக் துணியை விட்டுட்டு அதிலிருந்து த ஒரு அரை இன்ச் பக்கம் ஜாயின் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப ஒட்டுல்லையும் தைக்கக்கூடாது, கிளாத் பிதுங்கிக்கும். இதே போல் ஜாயின் பண்ணிவிட்டு முன்பக்கம் கொஞ்சம் ஒரு அரை இன்ச் கிளாத்தை விட்டு தான் கட் பண்ணணும். ஏன்னா பிசுறு வராமல் இருக்கணுங்கள, அதனால். இப்போ அப்படியே ஒரு மடிப்பு, பிசுறு வராமல் ஒரு மடிப்பு மடித்து கால் இன்ச் அந்த சைஸ் அந்த பட்டை இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மடிக்கிறோம்ல, அது வந்து ஒரு கால் இன்ச் வர மாதிரி மடிச்சுக்கிங்க. இப்போ இவங்க எம்மிங் தான் கேட்டிருக்காங்க, அதனால் நான் ஒரு கால் இன்ச் மடிச்சுக்கிறேன். நீங்கள் அரை இன்ச்செலாம் மடிச்சிட்டிங்கன்னா அந்த பட்டை ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது ஃபினிஷிங் பார்க்க. அதனால் ஒரு கால் இன்ச்சில் மடிச்சுக்கிங்க. ஏன்னா எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த கலர் துணி வந்து பார்த்திங்கன்னா நானும் அதே ரெட் கலர் நூலில் போட்டிருக்கிறதுனால தையல் நல்லா தெரியல, அதனால தான் சொல்கிறேன். இப்போ உள்பக்கமாக அந்த கால் இன்ச் மடித்தேன் பார்த்தீங்களா, அதை அப்படியே உள்பக்கம் ஓட்டு தையலில் வச்சுக்கிறேன். எம்மிங் பண்ணுறதுனால நான் ஓட்டு தையல் கொடுத்துக்கிறேன். இல்லை நீங்கள் டபுள் தையல் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தையலும் மறுபடியும் ஒட்டுலேயே ஒரு தையலும் ஓட்டிக்கலாம். இப்போ நெக் பீஸ் ஜாயின் பண்ணியாச்சுங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை, நம்ம கை மடித்து அடிச்சிடலாம். அடுத்து இப்போ கை மடிச்சு அடிக்கிறப்பையும் நான் இப்போ கை மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் மடிச்சுக்கிறேன். கைக்குழி கட் பண்ணின பகுதியில் முடிக்கிறேன். அதே கைக்குழி கட் பண்ணினதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா கைக்குழி ரெண்டும் ஒன்றை பார்த்துருக்காப்புல இருக்கணும். கவர் தட்டு மாறிடுச்சு அப்படின்னாலும் நமக்கு ஸ்டிச்சிங்கில் வந்து ஏற்றம் இறக்கம் வந்துடும் சைடு ஏற்றும் பொழுது. அப்படியே ஓட்டு தையல் வச்சுக்கிறேன். கை எம்மிங் பண்ணுற மாதிரி இருந்தால் ஓட்டு தையல் வச்சுக்கிங்க. அப்போ தான் நமக்கு பிரிக்க ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம அளந்து பார்க்கலாம். நான் கை கிளாத் கொஞ்சம் கிளாத் அதிகமாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரா தான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம அளந்து பார்த்து தேவைக்கேற்ப அளந்து பார்த்துட்டு அப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை கட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி சைடு ஏற்றம் இறக்கம் வருதான்னு இப்பயே செக் பண்ணணும். இப்போ நான் வச்சு பார்க்குறேன் பாருங்கள். இதே போல் இப்படி வச்சு பார்த்துட்டு நீங்கள் லைட்டாக வந்து ஏற்றம் இறக்கம் இருந்தால் இப்போவே கட் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், ரெண்டு பக்கமும் இதே போல் இப்படி வச்சு பாருங்கள். சைடை இப்படி வச்சு பார்த்துட்டு ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் கட் பண்ணி விட்டுருணும். அதுக்கு பிறகு தான் நம்ம கை ஜாயின் பண்ணணும். பாருங்கள், இதே போல் நான் வச்சு பார்க்குறேன். எனக்கு கொஞ்சம் லைட்டாக கையோடைய துணி கூட இருக்குது, லைட்டாக அப்படி கட் பண்ணிக்கிறேன். இப்போ மறுபடியும் வச்சு பார்க்குறேன். இப்போ நீங்கள் கை ஜாயின் பண்ணும் பொழுது இந்த சென்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்டர் பகுதியிலேருந்து ஜாயின் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக பழகுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மறுபடியும் திருப்பி அப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போவும் நம்ம கை ஜாயிண்ட் கொடுத்தோம் அப்படின்னா கை ஜாயிண்ட்டுக்கு ரெண்டு தையல் போட்டுக்குங்க. ரெண்டு தையல் போட்டால் தான் கிளியாமல் இருக்கும் கிளாத் வந்து, இல்லைன்னா தையல் பிரிஞ்சிரும். இப்போ இதே போல் இப்படி மார்க் பண்ணி சென்டர் பகுதி அந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி வைங்க. இதே போல் இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த பக்கம் இதே போல் கை ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இருக்கிற ப்ராப்ளம் எதாக இருக்கும் அப்படின்னா இந்த சைடு வந்து ஏற்றம் இறக்கம் வருது அப்படிங்கிறாங்க. அப்போ அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக டைலரிங் பழகிட்டு வந்திருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் அந்த சைடு ஏற்றும் பொழுது கண்டிப்பாக அந்த ஏற்றம் இறக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி தான் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலும் கரெக்டாக அந்த பாயிண்டில் வந்து உட்காராது. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ மேல் பக்கமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கால் இன்ச் நான் வந்து தையல் ஓரத்தில் ஓட்டுறதுக்கு முன்னாடி ஒன்றரை இன்ச் நம்ம தையலுக்கு விட்டங்களா அந்த ஒன்றரை இன்ச்சை சென்டர் பண்ணி இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் தெரியுது பார்த்தீங்களா, அந்த தையல் இந்த தையல் தெரியுது பாருங்கள். இந்த தையலை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஊக்கு இருந்தால் போட்டு இப்படி குத்தி விட்டுருங்க, நகராத மாதிரி. ஏன்னா உங்களுக்கு அந்த இழுத்து இழுத்து பிடிச்சி தைக்கிறப்ப தான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் மாறி வந்துடும். அதனால் நீங்கள் ஊக்கு இருந்தால் அதே போல் போட்டு குத்திட்டு இப்போ நான் பண்ணுற மாதிரியே ஓரமாக தையல் ஓட்டுக்குங்க மேல் பக்கமாக. ஏன்னா சைடு பிசுறு வராமல் இருக்கும் இதே போல் தைச்சிங்கன்னா. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா லைட்டாக இருக்க பிசுறை நான் கட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஊக்கு எடுத்துகிட்டு இப்படி பாருங்கள். அதே போல் இன்னொரு பக்கமும் கை கிளாத் அப்படி ஒன்றா வச்சு சைடையும் இதே போல் ஒன்றா வச்சு மேல் பக்கமாக இந்த பிசுறு துணி தெரியுது பார்த்தீங்களா, இதில் வந்து நீ நல்லா நீடில் இருந்தாலும் குத்திக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஊக்கு இருந்தாலும் போட்டு இப்படி குத்தி விட்டுருங்க, ஜாயிண்ட்டு நழுகாத மாதிரி. இப்போ ஓரமாக ஒரு தையல் மேல் பக்கமாக இதே போல் தையல் போட்டுட்டு இப்போ அப்படியே திருப்பி பாருங்கள், அந்த பிசுறு உள்ளே போயிடும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். பிசுறே கொஞ்சம் கூட உங்களுக்கு தெரியாது, ஈஸியாக இருக்கும். இப்போ நான் தையலுக்கு ஒன்றரை இன்ச் அளவு வச்சுக்கிறேன். ஏன்னா நான் அளவு ப்ளவுஸ் வச்சு அளவெடுக்கலை. ஏன்னா அவர் நம்மளை ஒருத்தங்களை அளவெடுத்து தைக்கும் பொழுது அளவு ப்ளவுஸ் வச்சு உங்கள்கிட்ட நான் மார்க் பண்ணி காட்ட முடியாது. அதனால தான் இவங்களுடைய சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டோடைய சைடு சரியாக வந்து ஒம்போதரை இன்ச் ஒம்போதரை இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இவங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா சரியாக எட்டு இன்ச். இவங்களுடைய ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இவங்களுடைய கை சுற்றளவு ஆறு இன்ச் வருது, ஆறு இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தையல் கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு தையல், மறுபடி பக்கத்தில் ஒரு தையல். ஏன்னா லூஸ் டைட்னாலும் பிரிச்சுக்குவாங்க. அதே போல் இந்த பக்கமும். இப்போ இந்த பக்கம் கையளவையே நம்ம இந்த சைடும் வச்சுக்கலாம்.
இதே கையளவே இந்த பக்கமும் வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச் அளவு வச்சுக்கலாம். இதே போல் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே இந்த பக்கம் வந்து ஒன்றரை இன்ச், இதுக்கும் பக்கத்தில் மூணு தையல் கொடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு பக்கத்துக்கு மூணு தையல் வர மாதிரி ஒட்டிக்கிங்க. இப்போ லாஸ்ட்டாக என்ன பண்ணலாம், பேக் பார்ட்டில் நம்ம ரெண்டு டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ கிளாத்தை டபுளாக நான் மடித்து அரை இன்ச் அரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஹைட்டு ஒரு மூணு இன்ச் அளவு வச்சு டாட் பிடிச்சிக்கிறேன் பேக் பார்ட்டில். இங்கே பேக் பார்ட்டில் வந்து டாட்டுக்கு வந்து கால் இன்ச்சு விட்டுருந்தாலும் அரை இன்ச்சு விட்டுருந்தாலும் அதே அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கிட்டால் சரியாக வந்துடும். இப்போ பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா நான் கிட்ட நல்லா கேமரா வச்சு காட்டுறேன். உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும். இப்படி தைக்கும் பொழுது பாருங்கள் சைடில் கொஞ்சம் கூட பிசுறு தெரியல பார்த்தீங்களா? இதே போல் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சைடும் ஏற்றம் இறக்கம் வரல பாருங்கள். நான் ஊக்கு போட்டு குத்துனதுனால சைடு எனக்கு கொஞ்சம் கூட ஏற்றம் இறக்கம் வரல. இதே போல் கண்டிப்பாக நீங்களும் வந்து நார்மல் ப்ளவுஸ் ஈஸியான முறையில் தைச்சி பழகுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.